சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சூரியனை ஆய்வு செய்ய கடந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டில் ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை இஸ்ரோ ஏவியது. ஜனவரியில் சூரியனின் லக்ராஞ்சியன் புள்ளியில் நிலைநிறுத்தப்பட்டது. கடந்த மே மாதம் ஏற்பட்ட சூரிய புயலை ஆதித்யா விண்கலம் மிக துல்லியமாக படம் பிடித்து அனுப்பியுள்ளது. ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தில் உள்ள solar ultra violet imaging telescope மற்றும் விசிபிள் எமிஷன் லைன் கரோனாகிராஃப் ஆகிய கருவிகள் சூரியனில் ஏற்பட்ட ஆற்றல் மிக்க செயல்பாடுகளை தெளிவாக படம் பிடித்துள்ளன. சூரியனில் ஏற்படும் காந்த விசை புயலுக்கு எக்ஸ் மற்றும் எம் வகை சூரிய கதிர்கள்தான் காரணம் என்பது இந்த புகைப்படம் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சூரியனின் வெப்பத்திலிருந்து வெளியாகும் எக்ஸ் கதிர்களை படம் எடுத்து அனுப்பியுள்ளது. இந்த தரவுகள் சூரிய ஆற்றல் மற்றும் எலக்ட்ரான் குறித்த ஆய்வுகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது.